அதுக்கப்புறம் அதில் ஒரு சில சேஞ்சஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ சர்டிஃபிகேட் எல்லோரும் நீங்கள் அட்வான்ஸ் சீக் எடுத்தீங்களா? எல்லாருமே டவுன்லோட் பண்ணீங்களா? யாராவது டவுன்லோட் பண்ணாமல் இருந்தீங்களா? எல்லோரும் எடுத்தாச்சு. ஸோ அதில் யாருக்காவது நேம் தப்பாக இருந்தது, இல்லை நேம் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, அதாவது இனிஷியல் போட்டு இல்லை, ஃபுல் நேம் உங்கள் அப்பாவோட நேம் சேர்ந்து வந்திருக்கு, ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இங்கே போய் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ சொல்கிறேன். உன் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிக்கோ, நான் சொல்கிறத செக் பண்ணிக்கோ. உன் அக்கௌண்ட்டில் நான் சொல்கிற மாதிரி உன் அக்கௌண்ட் இருக்காங்கிறத செக் பண்ணிவிடு. முதல்ல உன்னோட அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி உள்ளே வந்துடு. ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் உனக்கு இந்த மாதிரி மை லேர்னிங்கில் உங்களோட கோர்ஸ்லாம் காட்டுதான்னு பாரு. காட்டுதா? வரலையா? வரல அப்படின்னா இங்கே உங்களோட நேம் இருக்கு இல்லையா, அந்த நேம் இருக்கு லோகோ கிளிக் பண்ணு, my learning அப்படிங்கிறத கிளிக் பண்ணு. கிளிக் பண்ணால் இந்த பேஜ் வரும். வருதா? ஸோ இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, உங்கள் நேமை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் அப்படியே ப்ரொஃபைலில் வந்தீங்கன்னா அப்டேட் ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்கும். அப்டேட் ப்ரொஃபைலை ஓப்பன் பண்ணிக்கோ. ஸோ அப்டேட் ப்ரொஃபைலுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களோட name, first name, last name சரியாக இருக்கான்னு செக் பண்ணு. ஸோ சர்டிஃபிகேட்டில் நேம் கேப் லெட்டரில் தான் இருக்கணும். நீ ஸ்மால் லெட்டரில் டைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மாற்றிக்கோ இங்கே. அதே மாதிரி உன்னோட டிஃபால்ட் லாங்குவேஜ் என்ன செட் ஆகிருக்குன்னு பாரு. கண்ட்ரியை வந்து செக் பண்ணிக்கோ. ஸ்டேட்டு நீ பாண்டிச்சேரியா தமிழ்நாடா அதையும் செக் பண்ணிக்கோ. அடுத்தது கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன். ஸோ இது உன்னோட மெயில் ஐடி இருக்கும், அதுவும் ஹைட் ஆகிருக்கும். ஸோ அதை வந்து சேஞ்ச் பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுரு. அதே மாதிரி career goal. So career goal set ஆகிருக்கணும், எம்டியாக இருக்கக்கூடாது. ஸோ ஏதாவது ஒரு கோலை செட் பண்ணு. இப்போ நான் கொடுத்துருக்கிறது அப்ஸ்கில் டு அட்வான்ஸ். ஸோ இதை நான் படிக்கிறதுனால எனக்கு என்னோடய ஸ்கில் வந்து இம்ப்ரூவ் ஆக போகுதுன்னு நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணு. ஆனால் கண்டிப்பாக செலக்ட் பண்ணணும். செலக்ட் ஆகிருக்கா? செலக்ட் ஆகலை அப்படின்னா செலக்ட் பண்ணு. ஸோ ஜெண்டரையும் வந்து செட் பண்ணுங்கள்.
ஸோ ஜெண்டருக்கு அடுத்து டிசபிலிட்டி அது காட்டுச்சுன்னா அதையும் வந்து கரெக்டாக கொடுத்துரு. டிசபிலிட்டி இருக்கா இல்லையா? ஸோ இல்லைனா இல்லைன்னு கொடுத்துரு. ஸோ இதெல்லாம் வந்து எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா சேவ் கொடு. எல்லாமே அப்டேட் ஆகியிருந்ததா இல்லை ஆகாமல் இருக்கா? எதுக்குமே வந்து பதில் கிடையாது. ஆயிருக்கு ஆகலை. ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா சேவ் கொடு. ஸோ அடுத்து என்ன பண்ணு, உங்களோட ப்ரொஃபைல் லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு பேட்சஸ் அண்ட் சர்டிஃபிகேட்ஸ்குள்ளே போங்க. ஸோ நீ என்னெல்லாம் சர்டிஃபிகேட் பண்ணியிருக்கியோ எல்லாமே இங்கே காட்டும். நீங்கள் எப்போ வேணாலும் இங்கேருந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். சரி கவனி. ஸோ my லேர்னிங்கில் போயிட்டு உங்களோட கோர்ஸை ஓப்பன் பண்ணிக்கோ. ஸோ கோர்ஸை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மாடியூல்ஸ்லாம் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த மாடியூல்ஸ் என்ன பண்ணுங்கள், ஒன் பை ஒன்னாக கம்ப்ளீட் பண்ணு எல்லாத்தையுமே. ஸோ முக்கியமாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ண வேண்டியது இங்கே பாருங்கள், 4வது மாடலுக்கு அப்புறம் ஒரு செக் பாயிண்ட் எக்ஸாம் இருக்கும். இருக்கா? உங்கள் அக்கௌண்ட்டில் பாருங்கள். ஸோ 4 மாடல் இன்டர்வியூ அண்ட் ரவுட்டிங் அடுத்தது செக் பாயிண்ட் எக்ஸாம்னு வரும். ஸோ இதை வந்து நம்ம நேற்றே முடிச்சிருக்கணும். ஸோ அதை இன்றைக்கி மதியானம் பண்ணலாம். ஸோ இப்போ யாரும் பண்ணக்கூடாது. ஸோ கிளாஸ் டைமில் அதெல்லாம் எதுவும் பண்ணாத, நான் சொல்லும்போது பண்ணு. அடுத்தது 6வது மாடலுக்கு அப்புறம் இன்னொரு செக் பாயிண்ட் எக்ஸாம் இருக்குது. ஸோ இது வரைக்கும் நம்ம இன்றைக்கி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சரியா? ஈவினிங் நான் உனக்கு 3 மணிக்கு மேலே நான் டைம் கொடுக்குறேன், அப்போ பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது 9வது மாடலுக்கு அப்புறம் 3வது செக் பாயிண்ட் எக்ஸாம். ஸோ நீங்கள் கம்ப்ளீட் பண்ண வேண்டியது இதெல்லாம், அதுதான் சொல்கிறேன். அடுத்தது 13க்கு அப்புறம் இன்னொரு செக் பாயிண்ட் எக்ஸாம். அதுக்கு அடுத்தது 16க்கு அப்புறம் ஒரு செக் பாயிண்ட் எக்ஸாம். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் ஃபைனல் எக்ஸாம், கடைசியாக ஃபைனல் எக்ஸாம். ஸோ இவ்வளோ தான் நீங்கள் பண்ண போகிறது. 5 செக் பாயிண்ட் எக்ஸாம் இருக்கும், 2 ஃபைனல் எக்ஸாம் இருக்கும். ஒன்று ப்ராக்டிஸு, ஒன்று வந்து ஃபைனல். சரியா? ஸோ அதுக்கிடையில் இந்த ஒவ்வொரு மாடலையும் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுறது எப்படின்னு தெரியும்னு நினைக்கிறேன் உனக்கு.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை ஸ்க்ரோல் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கம்ப்ளீட் ஆகும். இது வந்து பழைய அக்கௌண்ட்டுங்கிறதுனால லாக்கில் இருக்குது, உங்களுக்கு ஓப்பனில் தான் இருக்கும். ஓப்பனில் இருக்கா? ஓப்பனில் தான் இருக்கும். ஸோ எக்ஸாம் மட்டும் நான் ஓப்பன் பண்ணுவேன். நான் மதியத்துக்கு மேலே ஓப்பன் பண்ணுவேன். அப்போ தான் எக்ஸாம் எழுத முடியும். அது வரைக்கும் எக்ஸாம் எழுத முடியாது. சரியா? எல்லாத்துக்கும் டைமிங் இருக்குது. அந்த டைமிங் ஏற்ற மாதிரி நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ என்ன பண்ணுங்கள், எல்லோரும் வந்து இந்த அக்கௌண்ட்டை லாக் அவுட் பண்ணிவிட்டு கிளாஸை கவனிங்க. நம்ம மதியானம் பார்ப்போம்.